என்ன எப்படிலாம் தண்ணியெல்லாம் தண்ணி வெளுத்த மாட்டேன், தண்ணியெல்லாம் வெளுத்தி அப்படி ஒரு வீடியோ நடக்க.
தண்ணிய இந்த தண்ணி
தண்ணி வந்து ஒரு துளி தண்ணி கூட வந்து நிற்காது.
துளி தண்ணி கூட நிற்காது.
எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து வீட்டு ரோட்டோட தான் வந்து நிற்க போகுது. என்ன
பாய்.
ஹாய் கைவாஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன், நீங்கள்?
நான் பினு.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு மினிஸ் எங்கே நிற்கிறேன்? மினிஸ்
நாங்கள் பெரியம்மாவோட பள்ளியில நிற்கிறோம்.
பள்ளியில நிற்கிறோம்.
பள்ளையில் நிற்கிறேன். என்ன அதுவுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இப்போ காலம் ஒரு 10-11 மணி போல
ம்.
நல்ல நெருப்பு வெயில்.
10 மினிட் சரியான வெயில் வந்து அடிச்சு கொண்டு இருந்தது.
உண்மையில மழை அப்படி வருமானு நான் எதிர்பார்க்கல.
ஒரு 12:30 நான் பள்ளிக்கூடத்தால வரையக்க ஒரு சம்பவம் நடக்கும்னு நிற்கல.
அப்படி ஒரு வெயில் அடிச்சது என்ன? என்ன சம்பவம்?
அழுதோண்டு வந்த நீங்களோ வரைக்க
ஏ
அங்கேருந்து வரையக்க அழுதுன்னா வந்துடும்.
அழுதோண்டா வந்த நீங்க இப்படி ஒரு நிலைமை என்ன எனக்கு வருது அப்படின்னு.
ம்
அது மெயினாக பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே சரியான முறைக்கு மழை என்ன, அதாவது இப்போ ஒரு 12 மணிலேருந்து ஒரு இப்போ நினைக்கிறேன் 3 மணியும் பெறாது சரியான முறைக்கு மழை. அப்போ அந்த மழைக்குள்ள வந்து நாங்கள் ரூடாவும் வந்து போயிடாத சுச்சுவேஷனாக போயிட்டு தானே மோட்டர் சைக்கிள் எடுக்க மோட்டர் சைக்கிள் வந்து நின்றுட்டு
ஒரு சமையல் வீடியோ கூட எடுக்க இயலாது.
ம்
வெளியில் வச்சு எடுக்க இயலாது அவ்வளோத்துக்கும் வந்து மழை. இப்போ அதே ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுப்போம் வந்து வெளியில் வந்து நிற்கிறோமே. நான் வீனஸ் அதான் வீனஸ் கொஞ்சம் பிடிக்கலாம், தண்ணியெல்லாம் தண்ணி வெளுத்த மாட்டேன், தண்ணியெல்லாம் வெளுத்தி அப்படி ஒரு வீடியோ எடுக்க போகிறோம்.
ம். இங்க பாருங்க தண்ணியை பாருங்க, இந்த தண்ணியை பாருங்க. உண்மையில இப்போ இந்த மலையில கீழே வேற தண்ணியை கீழே
பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நான் வெறுங்காலோட நிற்கிறேன். இங்கே வாங்க காட்டுவோம் வாங்க. சரி, அதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு. வைரவர் கோயிலடி அதுலயும் கணக்கு நிற்கும்.
சரியான மழை இருக்குது.
மலையில தண்ணி.
இல்லை எங்கட பப்பியும் வந்து நிற்குது.
ஜிம்மி ஜிம்மி ஜிம்மி
என்ன பேர் அம்மா இதுக்கு?
எங்கட ஜிம்மி ஜிம்மி ஜிம்மி
வேண்டா உள்ள வேண்டாம். அப்படி பார்த்தீங்கன்னா எங்க அண்ணோட காணிக்குள்ள வந்து மழை வந்து இருக்காது. மழை தண்ணி வந்து நிற்காது.
தண்ணி நிக்காது.
பாட்டொன்று பாடுங்க மனுஷன்.
என்ன பாட்டு பாடு தண்ணி கொடுக்காம நிற்கும்.
அதுதான்
அந்த காலத்துல இருந்து தண்ணி
இதுல வந்து நிற்குது. அண்ணாக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம் வந்து அடிச்சுட்டு என்ன
இங்கே தண்ணி ஓடி இங்காங்க இருக்கும். அண்டங்கட
அண்ணாண்ட வீட்டுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்களா என்ன?
என்னன்னு சொல்றோம் நாங்க யாரு
அண்ணாண்ட வீட்டுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு துளி தண்ணி கூட வந்து நிற்காது.
துளி தண்ணி கூட நிக்காது.
எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து வீட்டு ரோட்டோட தான் வந்து நிற்க போகுது என்ன. அந்த வகையில் வந்து அண்ணாக்கு வந்து
இந்த உங்களோட ரோட்டடியை காட்டுவோம் இருக்கா?
எந்த ரோட்டடி? வேறு ரோட்டடியை தான் ஆசைப்படுறாரு.
அந்த
எந்த ரோட்டடி ஐயா?
இந்த ரோட்டடி இது கிணறுல ரெண்டு
ஏன்னா அப்படி ரம்பாதே நீ அப்படி அப்படி மழை மழை
அப்படி கிணறு இல்லாம அப்படி மழை வரையில, அப்படி மழை வரவே இல்லை. போய் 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 போய்
அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சும்மா வைவிட்டே இருந்தா
நான் வந்ததுலேருந்து இன்னும் வந்து சாப்பிடல. அப்போ நாங்கள் வீடியோ அடுத்து போட்டு சாப்பிடுவோம்னு நிற்கிறோமே நம்ம. சரி,
இங்கே பாருங்க, இதை காட்டுங்க. வாழைக்குட்டி அவைந்த இது அப்படியே
வாழை குலை
நாளைக்கு வாழைக்காய் வச்சு போடுவோமா?
எங்கட இதுக்கு தான் வந்துடும்.
அவருக்கு இதில் பிடிங்க தான் நான் வாழைக்காய் வச்சு போட்டாங்க. என்ன மீன்
ம்.
நாங்கெல்லாம்
ஆனால் இதில் விட சரியான முறைக்கு இந்த இதில் வாழை குலை எல்லாத்தையும் பார்த்து என்ன பெருசா
பெருசா வளர்ந்து இது உரம் போடுறோம்.
உரம் போடுறது என்ன?
உரம் போடுறோம். அதெல்லாம் சும்மா நாங்கள் வைக்கிறது சும்மா அதில் இருந்து வாரது தானே.
நாங்கள் இப்போ மாசத்துல ஒருக்கா தண்ணி ஊற்றினா என்ன வாழை மரங்கள் எல்லாமே வளரும்.
அதான்.
நாங்கள் அடுத்த நாள் வச்சு போட்டு போவோம், மாடு அடியோட குடிக்கணும்.
இதுக்கு நாளைக்கு இந்த எவ்வளோ மண் போட்டாலும் இது போட்டாலும் இது வராது போல இருக்கு. நம்ம
நிற்கிறது நிற்கிறதா? சரி வாங்க, நாளை போவோம்.
தண்ணி தானே நம்ம
வீட்டை போகணும் இருக்கா பார்ப்போங்க.
இது நாங்கள் மக்கி சல்லி எல்லாம் போட்டு ஒரு அடிக்கும்.
மக்கி இல்லை, அதை அடித்தாலும் வந்து தண்ணி வந்து ஒன்றா இருக்கும் போல இருக்கு. எல்லா வீட்டு தண்ணியும் வருது.
பார்த்தீங்கன்னா சரியான முளைக்கட்டி கருப்பு.
இதுக்கு அத்தியாரம் கண்டுக்கிறாங்க.
இதுக்கு வீட்டு தண்ணி கூட வராது போல, வாரம் இல்லை போல. என்ன சும்மா மழை இப்போ ஒரு கொஞ்ச நேரம் ஒரு நினைக்கிற ஒரு காமணிச்சாலாம பிளத்து பெய்யுது இருக்காது அவ்வளோத்துக்கு வந்து மழை. எங்க பாருங்க, போயிட்டா பாருங்களாம்மா. விநாயகர்
வாங்க.
இல்லை தூக்கி இறந்து வைங்க அந்த விநாயகர்.
ஐயோ போங்க, வீரம் செய்யுங்களா?
வா வா
போங்க, தும்புறுத்தக்கூடாது. நாங்கள்
ரொம்ப கோஆப்ரேட் வந்து ஐயா.
அம்மாவிட்ட போய்
மேரி மலைக்கெல்லாம் போட்டு தான்
அம்மம்மா அம்மா ஓடியாங்க இதுல வாங்க இதுல. அம்மா அங்க போகணும், அங்க போகணும். வாங்க, இப்படி அந்த இடத்த இருக்க பார்த்துக்கொண்டு இந்த அப்படி போகணும்.
அங்க தண்ணி இல்லை.
தண்ணி இல்லையா? இல்லை, இந்த கிடக்கு வாங்க. சரியா சரியா பண்ணி பாருங்களா.
போன எங்கட நான் எவ்வளோ நேரம் வந்துட்டு ஒரு போதிலேயும் இல்லை.
விட்டு போதிலே இல்லை, வாங்க வழியில.
எவ்வளோ நேரம் வந்துட்டு இல்லை ஓடுது. நீ உங்களோட நேரம் தான் சொல்லு.
போட்டில் கொஞ்சம் நிப்பாட்டிய கொஞ்சம் நிலமா வந்து
அம்மம்மா ஆடியாங்க இதில் வாங்க, கயப்போம். ரெண்டு மூணு கதை,
நாங்கள் பார்த்தீங்கன்னா
ரெண்டு மூணு கதை இப்போ வாங்க.
ரெண்டும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ரெண்டு ரகங்கள்.
சூமா வீட்டுக்கார ஓடி தரப்படும். எப்படி இருக்கிறீர்கள்? சோமா இருக்கிறீங்களே?
இந்த மழை
வாழ்த்துக்கள். இந்த மலைக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
மழை தண்ணிக்குள்ள இருக்கிறேன்,
இந்தாங்க அம்மம்மா
ஆ
கூலி கட்டி போட்டல இருக்கிறேன் தல்பாலால.
இங்கே அம்மம்மா கூட. ஆ ரைட்.
ஆ என்னண்ணே என்னண்ணே இது?
இந்த மலைக்கு ஆமாம்.
பூ பூ கொஞ்சம்
எப்படி உங்களை மழை போயிட்டா எப்படி மழை?
என்ன சொட்டும் இல்லை,
ஆமாம்மா, சொட்டு மழையும் இல்லையா?
ஒரு வெள்ளம்.
ஆ ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
அப்போ அதில் குளிச்சு கொண்டு இருந்த மாதிரி கிடந்து தண்ணிக்கு தண்ணிக்கு.
நீங்கள் மண்ணாம் கப்பல் விட்டு விளையாடுவீங்க.
ஆ
அறிந்த என்னமா
ம்.
என்னதுக்கு கடலை கூப்பிட்டீங்க?
ஆமாண்ணே.
ஆ.
இப்போ இந்த வருஷம் தானே இப்படி, இந்த வருஷம் தானே இப்படி மழை பெய்யுது.
காலமே என்ன
இதான்
காலம் எல்லாமே என்ன மாதிரி முத்தம்
பார்த்ததே இல்லை.
சித்திர குழப்பம்,
இருந்ததுன்னு
ஆ.
சித்திர குழப்பம்.
இப்போ விளங்கிட்டு நான் படிக்கிற பொடியன் தானே.
சித்திரை குழப்பம் இல்லை.
என்ன நான் கூட படிக்கிறேன், நான் பெரியம்மா பள்ளிக்கூடத்துல.
எத்தனை சித்திரை குழப்பத்துக்கு தை பிறந்த நாளையிலேருந்து மழை பெய்யுது தானே சித்திரை குழப்பத்துக்கு.
இந்த மாரி என்று சொல்லிடாது. மாரி வராது மாரி இதான் மாரி.
ம். இதே மாதிரி இனி இப்படி தான் மழை.
இல்லை, இந்த 21 வயசு பிறந்த நாளுக்கு இருக்கும் மழை இல்லாமல் வந்து தெரியுமா
ஐயோ,
ஓ ஓ.
சரியான முறை.
அதுக்குள்ள நான் போட்டுல தான் வந்திருந்தோம் கொஞ்சம் பேர்.
ம், அது வைகாசி தானே அதுவும்.
சரிதானே? வைகாசி வரத்தானே போகுது.
கூட்டி கூட்டி முன்னுக்கு பெய்யுது கிடக்கு.
ம். அதுக்கிட்ட போவோமே, வருவீங்களே.
எங்க?
இதில் போட்டுருவோம்மா, சும்மா போட்டுருவோம்மா.
ஆ, அதான்.
ஃபேமிலி தண்ணிகளை பார்த்து கொண்டு வருவோமா?
தண்ணிங்க செருப்பும் போட இல்லை. செருப்பு செருப்பு
என்ன இருக்கு? நானே பெருங்கால வாரேன்.
எல்லாம் அம்மாலே குறைக்குது குறைக்குது.
என்னது? ம். எனக்கு மாறி மாறி வராது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சத்தாலே எல்லாம் வெயில் அடிக்குது பார்த்தீங்க,
இப்போ இவ்வளோ தண்ணி இழுத்து போட்டு
வெயில் அடிக்குது. அதான்
அதுதான் பூசணிக்காய் எங்க பண்ணுங்க
ம், அதுவும் பூசணிக்காய் வேலி வேலி இல்லை பூசணிக்காய்.
மப்புட்டு
மழை பெஞ்சு விட்டோன்னே நல்லா தான் இருக்குண்ணே.
வெக்க கொஞ்சம் அடங்கி விட்டேன்.
வெக்க அடங்கிட்டு
ஆ, வெக்க அடங்கி.
உடம்பு வெக்க அடங்காத விளங்கல.
ஒன்றா புழுங்குறது புழுங்குறது புழுங்குது
என்ன புழுங்குது?
அவிதான்.
புழுங்கு தண்ணி தண்ணி.
அவியுது அவியுது, அதை வெக்கைக்கு அவி.
ஆ, ஓகே. ஆ.
என்னன்னு சொல்ல வார்த்தை வராதா?
என்ன செய்வோம்? நான் போவோமே இப்போ அங்கே போத்தே இல்லை நம்ம போயிட்டு பாருவோம்மா.
சரி, அங்கால வேண்டாம் இல்லை, இது ரோட்டு தானே இது.
ம் ம்
ரோட்டு தான்.
ம்.
ரோட்டு ரோட்டு.
ம். நாங்கள் சாப்பிட போகிறோம். நான் மினுசு இறைச்சி கறிக்கெல்லாம் கிடையாது.
ஆ, சரி.
மினுசு இறைச்சி கடையில் போய் வாங்கினாங்க. ஆ
எனக்கு வேண்டாம்.
ஏ
இது கூட இது வேலை விட பைப்பால தண்ணி போகுது, ஒரு மிஞ்சுதோ போய்கொண்டே இருக்குது.
எங்க தண்ணி போயிட்டு
மாமா பூட்டிக்கிற கதவு இங்க காகம் திறந்துருக்கு போல.
அதை கூட்டுறது காலம் கொண்டு
இல்லை இல்லை.
வேறு என்ன வேணும்? அப்படி இதில் வச்சு வீடியோ முடிச்சு விடுவோமே.
அடே, எனக்கு அந்த முதலாளி பூட்டி விடுவோம்.
ஆமாம், என்ன மாதிரி கேக் நான் கட் பண்ண போறீங்க? கேக் கட் பண்ண போறீங்களா? சரி, அப்போ நாங்கள் அதே நமக்கு கேட்க செய்யறாங்க, அதே நமக்கு எடுத்து காட்டுவோமே. நான் வேணும். சரி, ஓகே. அந்த வகையில் என்ன மாதிரி வீடியோ முடிப்போம் எனக்கு.
உங்களோட குடிச்சிட்டு
சாப்பிட வேண்டாமே, சாப்பிட வேண்டாம். நாங்கள் தனியாக வச்சு சாப்பிட்டுட்டு.
ஓ சரி
சரி, ஓகே. இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்துக்கிட்டா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
பண்ணி அதில்.
இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.